பசுமை தமிழ்நாடு இயக்கத்தினை முன்னிட்டு விழுப்புரம் அருகே உள்ள தனியார் கல்லூரியில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் மாவட்ட ஆட்சியர் மரக்கன்றுகளை நடவு செய்தார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள தனியார் கல்லூரியில் பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் மற்றும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி, முன்னாள் எம்பி கௌதம் சிகாமணி மற்றும் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நடவு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர்கள், மாணவர்கள், பல்வேறு துறை அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி மாணவ மாணவியர்களிடம் கூறுகையில், தமிழ்நாட்டில் மொத்த நிலப்பரப்பில் 33% பசுமையாக்க வேண்டும் என்பது தமிழக முதலமைச்சரின் நோக்கம். எனவே அனைவரும் கல்லூரி ரோடுகளில் மட்டும் மரம் வளர்ப்பது இல்லாமல் அனைவரின் வீடுகளிலும் மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும் என கூறி மாணவ மாணவிகளுக்கு பனப்பழம் விதைகளை வழங்கி வீடுகளில் நட்டு பராமரிக்கும்படி அறிவுறுத்தினார்.
கிளாஸ்ல உட்காந்து கிடக்கிறத விட இங்கே வந்து வர்றமே இல்லை. நான் கல்லூரி பேராசிரியராக இருந்தவன். அதனால இந்த மாணவர்கள்லாம் என்னென்ன நினைப்பாங்கன்னு எனக்கும் தெரியும் கொஞ்சம். ஆனாலும் இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்திருக்கீங்க. மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் இவ்வளோ பேர் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இது மாதிரி தமிழ்நாட்டில் 33% பசுமையாக்கணும். என்ன பசுமையாக்கணும்னா மரம் கன்று இந்த மாதிரி எல்லாம் இயற்கையாக எல்லாம் வளர்க்கறது நாம ஏற்பாடு பண்ணணும். அந்த இயற்கை அதுதான் இந்த மரம் செடி கொடி இதெல்லாம் நம்ம நம்ம வீட்டிலேயே வளர்த்துருக்கணும். அதுதான் மிக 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 முக்கியம். இங்கே கௌதம் சொன்னார் இல்லையா, இது ரோட்டில் மட்டும் நட்டுட்டு அங்கே நட்டுட்டு போகிறது முக்கியம் இல்லை, உங்கள் வீட்டில் நடணும். வீட்டில் இடம் இருக்கா? சில பேர் வீட்டில் இருக்கும், சில